Welcome to Swasthik Designer Studio. இன்றைக்கி Brush to Business சீரீஸில் இந்த டிசைன் தான் நம்ம ட்ரேஸ் பண்ணி ஒர்க் பண்ண போகிறோம். ஒரு Tanjore ஸ்டைல் ஃபேப்ரிக் பெயிண்டிங் தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி ஸ்டிச் பண்ண ப்ளவுஸில் தான் இந்த Tanjore ஸ்டைல் ஃபேப்ரிக் பெயிண்டிங் எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் அந்த டிசைனை நான் Tracing பேப்பரில் ட்ரேஸ் பண்ணி எடுத்துட்டேன். அதே மாதிரி நீங்களும் எடுத்துக்கோங்க. இப்போது ஸ்டிச் பண்ண ப்ளவுஸில் எப்படி அந்த டிசைனை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். டிசைனை ஃபேப்ரிக்கில் ட்ரேஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி சென்டர் பாயிண்ட் மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்கோட சென்டரில் தான் நம்ம வந்துட்டு அந்த டிசைனை வந்துட்டு ட்ரேஸ் பண்ண போகிறோம். அதனால் இந்த மாதிரி ரெண்டாக ஃபோல்ட் பண்ணி அந்த சென்டர் பாயிண்ட் நீங்கள் வந்துட்டு கரெக்டாக மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது ப்ளவுஸில் டிசைனை ட்ரேஸ் பண்ணுறதுக்கு நான் வந்துட்டு நான் ட்ரேஸ் பண்ணி வச்சுருக்க Tracing பேப்பர் நான் எடுத்திருக்கேன். Tracing பேப்பரை ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ப்ளவுஸில் ப்ளேஸ் பண்ணி பாருங்கள். சென்டரில் கரெக்டாக ப்ளேஸ் ஆகுதா அப்படின்னு சொல்லி ட்ரேஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. இப்போது Tracing பேப்பருக்கும் கிளாத்துக்கும் சென்டரில் நம்ம கார்பன் பேப்பர் வைக்கணும். அதனால் Tracing பேப்பர் மூவ் ஆகாத மாதிரி ஒரு கையில் ஹோல்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஹோல்ட் பண்ணி வச்சுட்டு நம்ம வந்துட்டு கார்பன் பேப்பரை உள்ளே இன்சர்ட் பண்ண போகிறோம். ப்ராப்பராக இந்த மாதிரி இன்சர்ட் பண்ணிக்கோங்க. இன்சர்ட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு ஒரு தடவை கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி சும்மா ஒரு ஜஸ்ட் ஒரு லைன் மட்டும் போட்டு சென்டரில் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ட்ரேஸ் பண்ண டிசைன் கரெக்டாக சென்டரில் வந்திருக்கு. அதனால் நான் ஃபுல் ட்ரேஸிங்கை நான் அப்படியே கண்டினியூ பண்ணுறேன், எந்த சேஞ்சஸும் பண்ணாமல். அதே மாதிரி நீங்களும் பண்ணுங்கள். இப்போ நம்ம ஃபுல் Tracing கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தா உங்களுக்கு தெரியும் கிளாத்தில் வந்து விசிபிள் ஆகுது. தென் இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம யூஸ் பண்ண கார்பன் பார்த்திங்கன்னா ஒயிட் கார்பன் பேப்பர். இப்போ பேக் சைடில் நம்ம டிசைன் ட்ரேஸ் பண்ணிட்டோம். இப்போ வந்துட்டு ஸ்டிச்சுடு ப்ளவுஸுங்கிறனால ஃப்ரேமில் இன்சர்ட் பண்ணாமல் நான் இந்த மாதிரி ஒரு அட்டை எடுத்து இந்த மாதிரி நான் உள்ளே இன்சர்ட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் வந்துட்டு சைடில் மூவ் ஆகாமல் இருக்கிறதுக்கு கிளிப்ஸ் ரெண்டு குத்திக்கோங்க. ஆல்ரெடி நம்ம சேனல் அனௌன்ஸ் பண்ணியிருந்த மாதிரி ஃபேப்ரிக் பெயிண்டிங்க்கான லைவ் கிளாஸ் போயிட்டுருக்கு. ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் தரேன், செக் பண்ணிக்கோங்க. ஸோ லைவ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நாங்கள் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஃபேப்ரிக்கில் எப்படி பெயிண்ட் பண்ணோம், அந்த ஃபேப்ரிக்ஸை எப்படி ஹேண்டில் பண்ணோம் அப்படின்னு சொல்லி லைவாக நாங்கள் டீச் பண்ணுவோம். இது லைவ் கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக டீச் பண்ண டெனிம் ஃபேப்ரிக்கில் எப்படி ஒரு ஃபேப்ரிக் பெயிண்டிங் பண்ணணும் அப்படின்னு சொல்லி டீச் பண்ணது தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. லைவ் கிளாஸ் ஜாயின் பண்ணி டே ஒன்லேருந்தே ஏர்ன் பண்ணணுன்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், டெக்ஸ்ட் பண்ணுங்கள். இந்த லைவ் ஆன்லைன் ஃபேப்ரிக் பெயிண்டிங் கிளாஸில் பிகினர்ஸ் யார் வேணாலும் ஜாயின் பண்ணலாம். ட்ராயிங் தெரிஞ்சுக்கணுங்கிற அவசியம் இல்லை. இந்த லைவ் ஃபேப்ரிக் பெயிண்டிங் கிளாஸில் நீங்கள் என்னெல்லாம் லேர்ன் பண்ணுவீங்கன்னு பார்த்தீங்கன்னா, பேசிக்காக நம்ம ஸ்ட்ரோக்ஸ்லேருந்து then line art, motif designs, அப்புறம் Warli art, African art, Madhubani painting, Kalamkari painting, Pichwai, Pattachitra, இந்த மாதிரி நிறையா டைப்ஸ் ஆஃப் பெயிண்டிங்ஸ் வந்து நீங்கள் லேர்ன் பண்ணுவீங்க. லைவாக என் கூட நீங்களும் இதெல்லாம் நீங்கள் உங்கள் சாரீஸில், ப்ளவுஸில், குர்த்தீஸில், டிஷர்ட்டில் இந்த மாதிரி நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம். கோர்ஸ் டியூரேஷன் பார்த்தீங்கன்னா two months. இதோட ஃபீஸ் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் மட்டும்தான். இதுவும் லைவ் கிளாஸ் இந்த ரேட்டில் உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது.
கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணதும் நீங்கள் வீட்டிலேருந்தே ஈஸியாக வந்துட்டு அமௌண்ட் ஏர்ன் பண்ண முடியும். இன்னும் ஏன் யோசிக்கிறீங்க? பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ ஸ்க்ரீனில் இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு கூப்பிட்டு இந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க. தாஞ்சூர் ஸ்டைல் ஃபேப்ரிக் பெயிண்டிங் அப்படிங்கிறனால நான் இப்போ எடுத்திருக்கிறது ஃபெவிக்ரில் பிராண்டோட கோல்டன் த்ரீ டி அவுட்லைனர். டேரெக்டாக கிளாத்தில் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அதோட ஃப்ளோ கரெக்டாக இருக்கான்னு ஒரு ரஃப் கிளாத்தில் இந்த மாதிரி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம கிளாத்தில் ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ நான் த்ரீ டி அவுட்லைனரில் அந்த கோலம் ஷேப் ஃபுல்லாக நான் வந்துட்டு இந்த மாதிரி அவுட்லைன் கொடுக்க போகிறேன். இந்த கோலம் டிசைன் நம்ம ப்ளவுஸில் மட்டும் இல்லை, நம்ம இப்போது கேப் பார்டர் சாரீனா அதோட பார்டர்ஸ்லேயும் இதே சேம் டிசைன் நம்ம வந்துட்டு கொடுக்கலாம். ஆல்ரெடி இந்த த்ரீ டி அவுட்லைனர் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிற நான் டீட்டெயில்டு வீடியோ நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் தரேன், செக் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி கோலம் டிசைன் ஃபுல்லாக ட்ரேஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு white colour three D outliner எடுத்திருக்கேன். இது வந்துட்டு நார்மல் ஒயிட் தான், கிளிட்டர் ஒயிட் வாங்காதீங்க. இந்த ப்ளவுஸ் கலருக்கு பிளாக் கலர் யூஸ் பண்ணால் தெரியாது அப்படிங்கிறனால நான் ஒயிட் கலர் யூஸ் பண்ணியிருக்கேன். அதுவும் இல்லாமல் இது கோலம் டிசைன் அப்படிங்கிறனால அது மேட்ச் ஆயிரும், அதனால தான் நான் ஒயிட் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ நான் golden colour three D outliner எடுத்திருக்கேன். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா பார்டரில் இருக்க இந்த கோலம் டிசைனுக்கு ஸ்டோன்ஸ் ஸ்டிக் பண்ணுறதுக்கு. இப்போது இந்த கோலம் டிசைனுக்கு சென்டரில் நம்ம வந்துட்டு ஒவ்வொரு ஸ்டோன்ஸ் வந்து ஸ்டிக் பண்ண போகிறோம். நான் ஒயிட் கலர் ஸ்டோன்ஸ் எடுத்திருக்கேன். Kundan stones, normal kundan stone தான் நான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ஒயிட் ஸ்டோன் ஸ்டிக் பண்ணிவிட்டு நல்லா ப்ரஷ்ஷோட பேக் சைடு வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மீதி இருக்க எல்லா கோலம் டிசைன்லேயும் நார்மலாக நான் டாட்ஸ் மட்டும் வைக்கிறேன். இப்போ நான் பார்டரை ஹைலைட் பண்ணுறதுக்கு மட்டும் நான் குந்தன் ஸ்டோன்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஒயிட் ஸ்டோன்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா வேறு கலர்ஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு இது மீஷோவில் தான் பர்ச்சேஸ் பண்ணேன். ப்ராடக்டோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம டிசைனோட மெயின் பார்ட் வந்தாச்சு. இப்போ நம்ம வந்துட்டு மாலையை எப்படி ஹைலைட் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். தாஞ்சூர் ஸ்டைல்லையே நம்ம வந்துட்டு இந்த மாலை ஃபுல்லாக நம்ம ஹைலைட் பண்ண போகிறோம். மாலைக்கு கலர் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு ப்ரைமர் மாதிரி நம்ம இந்த ஒயிட் கோட் வந்து கொடுக்க போகிறோம். அப்போ தான் வந்துட்டு கலரை நல்லா என்ஹான்ஸ் பண்ணி காட்டும்.
ஒயிட் கோட் ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணோன்னே அது காயறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, ரெட் கலர் பெயிண்ட் வந்துட்டு ஒரு ஒரு ட்ராப் தான் நான் வச்சுருக்கேன் பாருங்கள். அதை நல்லா நான் பிளெண்ட் பண்ணி விடுறேன். இப்போது இதுதான் வந்துட்டு ரோஜா பூ மாலையோட பேஸ். இதுக்கு மேலே நம்ம வந்துட்டு ரோசஸ் வந்து ஹைலைட் பண்ணி காட்ட போகிறோம். கலர்ஸை நல்லா பிளெண்ட் பண்ணி விடுங்க. இப்போ நான் டீட்டெயில்டாக இந்த மாலையை எப்படி நம்ம ஹைலைட் பண்ணி ஒர்க் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நான் ஒரு ஒயிட் ஃபேப்ரிக்கில் நான் சொல்லித்தரேன். இதே மாதிரி நீங்கள் உங்களோட சில்க் ஃபேப்ரிக்கில் அப்படியே இதே மெத்தடில் அப்ளை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஒயிட் வித் ரெட் மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா பேல் பிங்க்னு ஒரு ஷேட் இருக்குது, அந்த ஷேடும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம வந்துட்டு ரெட் கலர் யூஸ் பண்ண போகிறோம். ரெட் கலர் அப்ளை பண்ணுறதுக்கு நான் ஃபஸ்ட்டு ட்ரிபிள் ஜீரோ ப்ரஷ் எடுத்திருக்கேன். இந்த ரெண்டு கலர்ஸையும் நல்லா பிளெண்ட் பண்ணி விடுங்க. இப்போ நான் ஒயிட் கலர் எடுத்திருக்கேன். ஒயிட் கலர் வந்து இதே மாதிரி எங்கெல்லாம் நம்ம வந்துட்டு பிங்க் ஷேட் கொடுக்கலையோ அங்கெல்லாம் வந்துட்டு ஒயிட் கொடுங்க. இப்போது லைட் க்ரீன் எடுத்துக்கலாம். இந்த லைட் க்ரீன் வந்துட்டு நம்ம ஒயிட்டில் ஒவ்வொரு ட்ராப் மட்டும் வச்சுட்டு நீங்கள் ஜீரோ சைஸ் ப்ரஷ்ஷை வச்சு நல்லா பிளெண்ட் பண்ணி விடுங்க. இப்போ நம்ம ரோசஸ் எப்படி ஹைலைட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் ட்ரிபிள் ஜீரோ ப்ரஷ் எடுத்திருக்கேன். இதில் இந்த மாதிரி சர்க்கிள் சர்க்கிளாக வந்துட்டு ஃபஸ்ட்டு கொடுத்துக்கோங்க. இந்த சர்க்கிள்ஸ்குள்ளே நம்ம ரோஸ் பேட்டர்ன்ஸ் வந்துட்டு ட்ரா பண்ண போகிறோம். ஸோ இந்த பேட்டர்ன் எப்படி ட்ரா பண்ணுறதுங்கிறத இப்போ பார்க்கலாம். இந்த சர்க்கிள்குள்ளே இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் நீங்கள் கொடுக்கும்போது பார்க்குறதுக்கு அப்படியே ரோஸ் மாதிரி இருக்கும். சேம் பேட்டர்ன் ஃபாலோ பண்ணி இந்த பிங்க் ஷேட் ஃபுல்லாக நம்ம வந்துட்டு ஃபில் பண்ணிடலாம். இப்போ அங்கங்கே இந்த மாதிரி ஒயிட் டாட் கொடுக்குறனால அந்த ரோஸ் வந்து ஹைலைட் பண்ணி காட்டும்.
இப்போ நம்ம லைட் க்ரீன் எடுத்துக்கலாம். லைட் க்ரீன் எடுத்து இதே மாதிரி இந்த மாதிரி குட்டி குட்டி லைன்ஸாக வந்து போட்டுக்கோங்க. இதை பிகினர்ஸ் யார் வேணாலும் ஈஸியாக பண்ணலாம். இந்த Brush to Business சீரீஸில் ஜாயின் பண்ணி நீங்களும் அமௌண்ட் earn பண்ணலாம். இப்போ இதே மாதிரி சாப் க்ரீனில் ஹைலைட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டே ஒன்லேருந்தே உங்களாலையும் அமௌண்ட் earn பண்ண முடியும். ஆன்லைன் Live Fabric painting கிளாஸில் நீங்களும் ஜாயின் பண்ணணுன்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் நான் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் தரேன், மெசேஜ் பண்ணுங்கள். இப்போ நம்மளோட Tanjore style fabric painting ready ஆயிடுச்சு.